கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ரூத் 2:12. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. Ruth 2:12. May the Lord repay you for what you have done. அன்பான சகோதர சகோதரிகளே, வஸ்தி என்ற ராணி தள்ளப்பட்டு ரூத் என்ற யூத பெண் மகாராணி ஆகிறாள். திடீரென ஆமான் என்பவன் உயர்த்தப்பட்டு யூத ஜனங்களுக்கு எதிராக எழும்புகிறான். அவர்களை கொல்ல வகை தேடுகிறான். எஸ்தர் மொர்தெகாய் சொற்படி தானும் தன்னுடைய தாதிமாரும் மொர்தெகாயும் யூத ஜனங்களும் 3 நாட்கள் உபவாசம் இருந்து கர்த்தரிடம் மன்றாடி ஜெபிக்கின்றனர். கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறார். திடீரென ஆமான் மொர்தெகாய்க்காக செய்த தூக்கு மரத்திலே தூக்கு போடப்பட்டு உயிரை இழக்கிறார். கர்த்தர் காரியம் மாறுதலாய் முடியும்படி செய்கிறார். எஸ்தரின் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் தருகிறார். எந்த நாளில் யூத ஜனங்கள் கொல்லப்பட வேண்டுமோ அதே நாளில் யூத ஜனங்கள் எழும்பி தங்களுடைய விரோதிகளை கொல்லும்படி கர்த்தர் காரியம் மாறுதலாய் முடியச் செய்கிறார். ஆம், எஸ்தரின் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கட்டளையிட்டார். இன்று உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் தருவாராக. நாம் விசுவாசிப்போம், அறிக்கையிடுவோம், பெற்றுக்கொள்வோம். ஆமென். எங்கள் செய்கைக்கு தக்க பலனை தருகிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய திருமுகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். கல்லூரியில், இன்ஜினியரிங் கல்லூரியில், மருத்துவக் கல்லூரியில் காணப்படும் ராக்கிங் கொடுமைகளுக்காக ஜெபிக்கிறோம். அதனால் எத்தனை பேர் தங்களுடைய இன்னுயிரை இழக்கிறார்கள் என்பதை அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, தேவனே, இப்படிப்பட்ட காரியங்கள் உயர் அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டு தடை செய்யப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்டும். எவ்வளவோ லட்சக்கணக்கிலே செலவழித்து ஆண்டவரே இன்ஜினியரிங் மருத்துவக் கல்லூரியில் பிள்ளைகளை சேர்த்த பிறகு பெற்றோர் படும் பாட்டை அறிந்திருக்கிறோம் ஐயா. தேவனே, அருமையான அந்த கல்லூரிகளில் படிக்கும் பிள்ளைகள் ராக்கிங் கொடுமைகளுக்கு ஆளாகாதபடி தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்டும். சீனியர் மாணவர்களுடைய கண்களிலே ஜூனியர் மாணவ மணிகளுக்கு இரக்கம் காட்ட கிருபை கொடுங்க. உம்முடைய சமூகத்திலே இந்த காரியங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ராக்கிங் கொடுமைகள் முற்றிலுமாய் எங்களுடைய நாட்டை விட்டு அகற்றப்பட தேவனே நீர் இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் ஆண்டவரே, அதற்கேற்ற உத்தரவுகள் உயர் அதிகாரிகளால் பிறப்பிக்கப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே அருமையான மாணவ மணிகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.